என்ன உழைக்க முடியுமோ அந்தந்த துறையில் அவரவர்கள் தொடர்ந்து உழைக்க வேண்டும். ஹஜ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்தில் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் ஒரு பெரிய ஒரு நபியாக இருந்தார்கள். அரசு துறையில பொறுப்பில் இருந்தார்கள். அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர்கள் உழைக்க மாட்டார்கள். தாவூத் நபி எந்த வேலைக்கும் போகல. அப்படி இருக்கும் பட்சத்தில் அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அந்த காசு பணத்தை தன் தேவைக்கு குடும்பத்துக்கு எடுத்துப்பாங்க. இது ஊர்ல எப்படி பேசிக்கிட்டாங்க, தாவூத் நபி ஒரு நபியா இருக்கிறாங்க, அரசாங்கத்துல ஒரு பொறுப்புல இருக்கிறாங்க, ஆனா போய் கடுமையா உழைக்க மாட்டேங்கிறாங்க, வேலை வருகிற அளவுக்கு எந்த உழைப்பும் இல்லை. ஒவ்வொரு நாளும் என்ன செய்வாங்க, தாவூத் நபியை பார்க்கக்கூடிய மக்கள் விசாரிப்பாங்க. தாவூத் நபியை கேட்பாங்க, எப்பா என் ஆட்சி எப்படி இருக்கு? எல்லாரும் சொல்லுவாங்க, நீங்க நல்ல முறையில ஆட்சி செய்றீங்க. இப்ப அல்லாஹ் பார்த்தா ஒவ்வொரு நாளும் நீங்க எப்படி விசாரிக்கிறீங்கன்னு சொல்லி ரெண்டு மனிதர்களை, அதாவது ரெண்டு மலக்க மனித தோற்றத்துல அனுப்புனான். ரெண்டு மலக்குகள் மனித தோற்றத்துல வந்து தாவூத் நபிட்ட விசாரிக்கிறாங்க, உங்க ஆட்சி ரொம்ப அருமையா இருக்கு, நல்ல நீதமா நடத்துறீங்க, சரி என்கிட்ட என்ன குறைன்னு தாவூத் நபி கேட்கும் பொழுது அந்த மலக்குகள் சொன்னாங்க மனித தோற்றத்துல, நீங்க ஊர்ல இப்படி பேசிக்கிறாங்க, நீங்க குடும்பத்துக்காண்டி உழைக்க போறதே இல்லை, நீங்க அரசாங்கத்துல உள்ள அந்த காசு பணத்தை எடுத்து குடும்பத்துக்கு செலவு பண்றீங்க, நீங்க உழைக்க போகாம சம்பாதிக்காம சாப்பிட்டு இருக்கிறீங்கன்னு ஊர்ல பேசிக்கிறாங்க. அல்லாஹ் போனாங்க, அல்லாஹ்வுடைய இல்லத்துல தொழுது அழுது, யா அல்லாஹ் என் மீது வைக்கப்பட்ட இந்த குற்றச்சாட்டை எப்படியாவது அழித்து விடு, நான் உழைப்பதற்கு ஒரு நல்ல வழியை காட்டுனான். அன்னைக்கு ஏதுங்க டெக்னாலஜி, அன்னைக்கு ஏது படிப்பு, அன்னைக்கு ஏது பரிணாம வளர்ச்சி, எதுவுமே இல்லையே. ஆனா உழைக்கும் எண்ணம் இருந்தது. அந்த எண்ணம் இல்லாட்டாலும் அந்த எண்ணத்தை யாராவது தூண்டினா கூட போய் உழைக்கின்ற அந்த சொரணை இருந்தது. இன்னைக்கு வேலைக்கு போனா வேலைக்கு போனான்னு சொன்னாலும் சொரணை வர மாட்டேங்குது. நீ வேலைக்கு போனாதான் உனக்கு நாலு இடத்துல பொண்ணு பார்க்க முடியும்னு சொன்னாலும் புத்தி வர மாட்டேங்குது. நீ வேலைக்கு போனாதான் உன்னை மதிச்சு நாலு பேர் கூப்பிடுவாங்கன்னு சொன்னாலும் உழைக்க மாட்டேங்குது. அவன் சொல்றதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே பதில் என்னன்னா, எல்லாம் சரியாயிரும், எல்லாம் நடக்கும், எல்லாம் ஒரு நாள் அமையும். இப்படி வெட்டி வார்த்தைகளை பேசிக்கொண்டு காலத்தையும் ஆயுதம் வீணா கழிச்சுட்டு இருக்கிற வாலிப சமுதாயம் தாவூது நபியுடைய வரலாறு ஒரு எடுத்துக்காட்டு. அல்லாஹ்ட்ட அழுதாங்க, அல்லாஹ் எனக்கு ஒரு நல்ல தொழிலை செய்வதற்கு ஒரு வழியை உண்டாக்கு. அல்லாஹ் என்ன செய்தான், இரும்பை உருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நுணுக்கத்தை கத்து தந்தான். தாவூது நபி இரும்பை உருக்கி அதில் வரக்கூடிய அந்த பொருட்களை எல்லாம் வைத்து இரும்பு தலைக்கவசம் செய்யக்கூடியவர்களாக இருந்தாங்க. சுருக்கமா சொல்ல போனா ஹெல்மெட். அப்போ அன்னைக்கு போர் போர் மைதானங்களில் போர் வீரர்களுக்கு தலைக்கவசமாக இரும்பில செய்வதற்கு தாவூது நபியுடைய உழைப்பு ஒரு பெரிய பங்களிப்பாக இருந்தது. இப்ப நாம பார்க்க வேண்டிய செய்தி, ஒரு காலத்தில் நபிமார்களில் ஒரு சில நபியும் கூட உழைக்காமல் இருந்திருந்தாலும் அவர்கள் உழைக்க வேண்டும், உழைத்தால் தான் வாழ்விலே முன்னேற முடியும், வாழ்விலே உயரத்தை தொட முடியும் என்று அல்லாஹ் சாதாரண மனிதர்கள் அல்ல நபிமார்களையும் தீர்த்திருக்கிறார்.